அனைவருக்கும் வணக்கம். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவரும் நிறுவனருமான டாக்டர் ராமதாஸ் அவர்கள் உண்மையாகவே தைரியமான தலைவர்தான். அதற்கான காரணம் குறித்துதான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முன்னதாக இன்று ஒரு மகிழ்ச்சியான ஒரு தீர்ப்பு உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கிறது. அந்த தீர்ப்பின் சாரம்சம் என்னவென்றால், ஒரு மாநிலத்தில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்ற சட்டமன்றத்தில் அந்த மாநிலத்தினுடைய உரிமைக்காகவும் அந்த மாநிலத்தின் தேவைக்காகவும் மக்களின் வளர்ச்சிக்காகவும் குறித்து ஏதேனும் தீர்மானத்தை நிறைவேற்றி ஆளுநருக்கு அனுப்பி வைத்தால் அது குறித்த முடிவை ஆளுநர் 3 மாதத்திற்குள் எடுக்க வேண்டும். அப்படி அவரால் எடுக்க முடியவில்லை என்றால் அந்த தீர்மானம் வந்த ஒரு மாதத்திற்குள் அதை குடியரசுத் தலைவரிடம் அனுப்ப வேண்டும். ஆளுநர் ஒரு மாநிலத்தினுடைய ஆலோசகராக மட்டுமே செயல்பட வேண்டும். அதிகாரம் மிக்க மாநில அரசினுடைய வளர்ச்சியையும் மாநில அரசினுடைய முடிவுகளுக்கு தடையாக செயல்படக்கூடாது என்று ஆளுநர் அவர்களுக்கு காட்டமாக உச்சநீதிமன்றம் தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. இது குறித்து பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணியில் இருக்கின்ற டாக்டர் ராமதாஸ் அவர்கள் அறிஞர் அண்ணா, அதாவது தமிழ்நாட்டினுடைய முன்னாள் முதலமைச்சர் அண்ணாதுரை அவர்கள் அன்றே சொன்னார், ஆட்டுக்கு தாடியும் நாட்டிற்கு ஆளுநரும் எதற்கு, இது தேவையில்லாத ஒன்றே என்று தன்னுடைய எக்ஸ் வலைத்தள பக்கத்தில் ட்வீட் செய்திருக்கிறார் டாக்டர் ராமதாஸ் அவர்கள். பாஜக கூட்டணியில் இருந்து கொண்டே பாஜகவினுடைய பிரமுகராக மாநிலத்தில் செயல்படும் RN ரவிக்கு எதிராக தன்னுடைய கருத்தை வைக்கிறார் என்றால் நிச்சயமாக டாக்டர் ராமதாஸ் அவர்கள் தைரியமான தலைவர்தான். இதற்கான காரணம், திமுக கூட்டணியில் இருக்கின்ற ஒவ்வொரு கட்சிகளும் கடந்த 4 ஆண்டுகளாக மாநில அரசை மிகப்பெரிய உணர்ச்சி வசப்பட்டோ மிகப்பெரிய போராட்டத்தின் மூலமாகவோ மிகப்பெரிய கோப முகத்துடனோ எங்கும் எதிர்க்கவில்லை. மயிலிறகால் வருடி கொண்டிருக்கிறது திமுகவினுடைய கூட்டணி கட்சிகள். ஆனால் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் யார் கூட்டணியில் இருந்தாலும் தன்னுடைய வலிமையான கருத்தை முன்வைப்பதில் எப்பொழுதும் தயக்கம் காட்டாதவர். பாஜகவில் இருந்து கொண்டே வகுப்புவாத சட்டத்திற்காக எதிர்ப்பாக வாக்களித்தார் சட்டமன்றத்தில். இதையெல்லாம் கடந்தும் சில நாட்களுக்கு முன் நாடாளுமன்ற தொகுதியினுடைய மறுவரை மத்திய அரசு மிக விரைவில் கொண்டு வரப்படும் என்ற செய்தி அறிந்தவுடன் அனைத்து கட்சி கூட்டத்தில் முதல் ஆளாக கலந்து கொண்டார் டாக்டர் அன்புமணி ராமதாஸ். கலந்து கொண்டதோடு மட்டுமல்லாமல் உங்களுக்கு தொகுதி மறுவரை பிரச்சனை வெறும் அனைத்து கட்சி கூட்டத்தோடு மட்டும் நிறைவேற்றாமல் மாநில, அதாவது தென்னிந்தியாவில் இருக்கின்ற அனைத்து முதலமைச்சர்களையும் ஒருங்கிணைக்க வேண்டும் என்று மு.க. ஸ்டாலினிடம் கோரிக்கை வைத்தார் டாக்டர் அன்புமணி ராமதாஸ். அதை கேட்ட மு.க. ஸ்டாலின் அதன்படி சில நாட்களுக்கு முன் அனைத்து எதிர்க்கட்சிகள் ஆளுகின்ற மாநிலத்தினுடைய முதலமைச்சரை அனைத்தையும் அரவணைத்து தமிழ்நாட்டில் தொகுதி மறுவரைக்கான கூட்டத்தை நடத்தி காட்டினார் மு.க. ஸ்டாலின் அவர்கள். எனவே டாக்டர் ராமதாஸ் அவர்கள் எந்த கூட்டணியில் இருந்தாலும் யாருடன் கூட்டணி இருந்தாலும் அவர்களை எதிர்ப்பதிலும் சில வலிமையான கருத்துக்களை வைப்பதிலும் தயக்கம் காட்டாதவர் என்பதால் அவர் தைரியமான தலைவர் எனப்படுவார். 2006ஆம் ஆண்டு திமுக கூட்டணி பெரும்பான்மை இல்லாத தருணத்தில் தன்னிடமிருந்த 18 எம்எல்ஏக்களுடைய ஆதரவை எந்த ஒரு நிபந்தனையும் இல்லாமல் ஆட்சியை 5 வருடங்களும் பாதுகாத்தது பாமகவும் டாக்டர் ராமதாஸ் அவர்களும். ஆனால் மாநில அரசினுடைய சில குறைகளை டெய்லியும் தொலைக்காட்சிகளிலும் செய்தித்தாள்களிலும் சுட்டிக்காட்டி அதை அறிக்கையாக வெளியிடுவார் டாக்டர் ராமதாஸ். இது குறித்து முன்னாள் முதல்வர் கருணாநிதியிடம் உங்களுக்கு ஆதரவு கொடுத்து கொண்டே உங்களை விமர்சனம் செய்கிறார் டாக்டர் ராமதாஸ் என்று கேட்டபோது கருணாநிதி அவர்களோ, தைலாபுரத்திலிருந்து எனக்கு தைலம் வருகிறது, எனவே நான் திருத்திக் கொள்கிறேன் என்று அடிக்கடி டாக்டர் ராமதாஸ் கருத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து பேசுவார் அன்றைய முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள். டாக்டர் ராமதாஸ் உண்மையாகவே தைரியமான தலைவர் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. காரணம், வேங்கை வயல் பிரச்சனையின் போது தலித் மக்கள் மலம் கழிந்த குடிநீரை உட்கொண்ட போதும் அவர்கள் எதிர்த்து வெறும் அறிக்கை மட்டும் விட்டுவிட்டு அந்த இடத்திற்கு சென்றால் அனைத்து ஊடகங்களினுடைய முகமாக அந்த இடம் மாறிவிடும், அப்படி மாறினால் திமுக அரசுக்கு அவலம் வந்துவிடும் என்று அந்த இடத்துக்கு செல்வதையே புறக்கணித்தவர் திருமாவளவன். 70க்கும் மேற்பட்ட தலித் இளைஞர்கள் கள்ளச்சாராயம் குடித்து இறந்தபோது கூட மது ஒழிப்பு மாநாடு என்ற பேர்வையில் நடத்தி அதை திமுகவினரையே அமர வைத்து மேடையில் வேடிக்கை காட்டி மத்திய அரசுதான் மது ஒழிக்க வேண்டும் என்று திமுக அரசை மயிலிறகால், மெல்லிய மயிலிறகால் வடிவிட்டவர் இதே திருமாவளவன். இவர்களுக்கு நடுவில் டாக்டர் ராமதாஸ் ஆக்கப்பூர்வமான தலைவர், வித்தியாசமான தலைவர், தைரியமான தலைவர். நிச்சயம் அதில் யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. டாக்டர் ராமதாஸை நிச்சயம் அனைத்து அரசியல் தலைவர்களும் கடைபிடித்தால் இங்கு ஜால்ரா அடிப்பதற்கான தலைவர்கள் நிச்சயமாக ஒழிக்கப்படலாம். டாக்டர் ராமதாஸ் அனைவருக்கும் முன்மாதிரி.